Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு chicken 65 தான். டெய்லி ஒரே மாதிரி சிக்கன் பொரிக்காமல் இந்த மாதிரி மசாலா அரைச்சி க்ரீன் சில்லியோடு சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா கூட செம செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பேஸ்ட் அரைக்க ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று, அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போடனாலும் போட்டுக்கலாம். இது கூட நல்ல காரமாக இருக்கிறதுக்காண்டி 4 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுக்க போகிறோம். கருவேப்பிலையும் மணத்துக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு பவுலில் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, chicken 65 1 ஸ்பூன். இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவும் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வத்தல் தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, கலர் பொடி எதுவுமே சேர்க்க வேண்டாம். காஷ்மீர் சில்லியே நல்லா கலர் கொடுத்துரும். பாதி லெமனோட சாறையும் நம்ம விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்த பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சதுனால பச்சை பச்சேன்னு இருக்கும். சாப்பிடும் போது நல்லா காட்டமும் இறங்கி இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனில் நல்லா எலும்பே இல்லாத சிக்கன் துண்டுகளாக எடுத்து கழுவி அதையும் இதோடு ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். 1 மணி நேரம் கழித்து எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஸ்பூனை வச்சே நம்ம அழகாக ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு பொரிஞ்சு வந்ததும் நம்ம இதை எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஒரு chicken 65 ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மணமாக இருக்கும். அந்த கருவேப்பிலையோட எசன்ஸ் எல்லாமே இறங்கி. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.